ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ ஸ்ப்ரவுட்ஸில் வந்து ஒரு கிரேவி பண்ண போகிறேன். தண்ணி ஊற்றி மஞ்சள் பொடி உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. எனக்கு வேணுங்கிற ஸ்பைசஸ் நான் சேர்த்தேன், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுடலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. புளிப்பு பிடிக்காததுனால ரெண்டே ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். உங்களுக்கு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க தக்காளியை. கொஞ்சம் கலருக்காக காஷ்மீர் சில்லி, ரெட் சில்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம அரைக்க போகிற மசாலா மாதிரி இதுலேயும் வந்து நான் சோம்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். அதில் நிறையா போட்டதுனால இதில் கொஞ்சமாக போட்டிருக்கேன். தேங்காய் என்கிட்ட உடச்சக்கடலை இல்லை, அதனால என்ன பண்ண போகிறேன், அரிசி மாவை திக்னஸ்க்காக தான் நம்ம உடச்சக்கடலை போடுறோம். அது போட முடியல அப்படிங்கிறதுனால அரிசி மாவை கரைச்சி ஊற்றிட போகிறேன். இதை நம்ம அரைச்சிக்கலாம். சோம்பு, ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டு, தேங்காய். இந்த வேக வச்ச இதை நம்ம ஸ்ப்ரவுட்ஸை போட்டாச்சு. போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். முழு பச்சை பயிறு குருமா அப்படி தான் வந்திருக்கு. சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லா இருந்தது. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். சப்பாத்தி பிசைஞ்சு வச்சுருக்கேன், நான் பண்ண போகிறேன். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Bye friends.